மகளை அழைத்து சென்று விட்டார் அந்த பகவான்.
சரி.
ஆகையால் அவனை அழித்து புதிதாக ஒரு பரமசிவனை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்ல.
அப்ப தக்கராஜா, நீ நினைப்பது நடக்கும் என்று சொல்லி நினைக்கிறாயா? இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடியவர் இந்த பகவான்.
ஆமா. சரி.
அந்த பகவானை நீ அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி ஆணவத்தோடு பேசுகின்றாய்.
என்று வெளியே வந்தார் நாரதர்.
என்ன யோசிக்கிறார்?
கைலாச மலையிலே வந்து ஆதி பரம்பொருளாகிய பகவானை வணங்கி சொல்லுகிறார் என்ன?
அமையா என்னம்மா?
வந்து நின்று நாரதரோ சிந்தையது வந்து
வந்து நின்று நாரதர் சிந்தையது வந்து
அந்த மகாதேவன் திருவடியே வணங்கியது சொன்னார்.
மகாதேவ திருவடியை வணங்கியது சொன்னார்.
தத்தனையோ தொந்திகையோ பெற்றெடுத்த நாடா
தந்தையோ புத்தியையோ பெற்றெடுத்த நாடா.
கடலில் வரும் நஞ்சு என்ன கர்த்தாவே கேளோ.
கடலில் வரும்
அப்படி
கர்த்தாவே கேளோ.
அக்கருகே வேணியோனே ஆனந்த கூத்தாடியே
அக்கறையே வேலையோனே ஆனந்த கூத்தாடி.
அங்கைய கண்ணிக்கொரு மங்கை கொடுத்தோனே
அங்கையர் தங்கைக்கொரு மங்கை கொடுத்தோனே.
தக்கனிட்ட கோட்டையதில் காணும் இல்லமாச்சே.
தக்கனிட்ட கொட்டை எது ஆலோபலமாச்சே.
அப்படியே நாரதர் கைலாச மலையிலே வந்து பகவானை பார்த்து சொல்லுகின்றார்.
சரிதான். என்ன சொல்கிறார்?
சுவாமி, நானோ தக்காபுரத்திற்கு சென்றிருந்தேன் பகவான்.
எப்பா நாரதரை, தக்காபுரத்தில் என்னுடைய மாமாவும் மாமியும் சௌக்கியமாக இருக்கிறார்களா?
ரொம்ப நல்லா இருக்காங்க.
சரி சரி.
ஆனால் அங்கே தக்கராஜன் ஒரு வேள்வி வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
இருந்தாலும் என்ன வேள்வியா?
ஆமா.
இதற்காகவோ?
அங்கு சென்ற நான் தக்கராஜனே, இந்த வேள்வி எதற்காக வளர்க்கிறாய் என்று கேட்டேன்.
சரி. சரி சரி.
அதற்கு தக்கன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
அந்த பின் தன்பரை சூடி மாட்டிலே ஏறி ஓட்டிலே இறந்துண்ணக்கூடிய ஆண்டி என்னுடைய மகளை அழைத்து சென்று விட்டார்.
சரி சரி. சரி.
அவனை அழித்து புதிதாக ஒரு பரமசிவனை பிறவி செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
நாரதரே, என்னுடைய மாமா தானே சொன்னார்.
என்ன?
சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். அதோ வந்து கொண்டிருக்கின்றாள் பார்வதி அவள்.
அப்படி
அவள் இந்த வார்த்தையை கேட்ட சும்மா இருக்க மாட்டாள்.
இருக்க மாட்டாள்.
அவ மேல இல்லாமலே ஆடுவாள்.
ஆஹா.
நீ இதுல மேல தவிர கொட்டி விட்டு போறீரு. இதனோட காதுல கேட்டது வச்சுக்கோங்களேன், தரையில காலை விட மாட்டார்.
சரி.
கேட்கல, தரையில காலை விட மாட்டார். ஆகவே நாரதரே, நீங்கள் சென்று வாருங்கள்.
பார்த்தார் இந்த பகவான்.
ஆமாக்கா.
நாரதரை அனுப்பி விடுகின்றார்.
சரி.
நாரதர் வெளியே செல்லும் போது அதை காதிலே கேட்டுக்கொண்டு உள்ளே வருகின்றாள் பார்வதி.
அவையா. சரி.
பகவானே, இந்த நாரதர் என்ன பேசிக் கொண்டிருந்தார் சுவாமி?
பார்வதி, பார்வதி, தக்காபுரத்தை உங்க அப்பாவுக்கு வித்தியாசமான காய்ச்சல் வந்திருக்கு.
என்ன
என்ன காய்ச்சலா?
முட்டுக்கு கீழே காய்ச்சல்.
அது 3 கிலோ காய்ச்சல்.
தக்காபுரத்தில் என்னுடைய அப்பன் என்னை அழிக்க வேண்டி ஒரு வேள்வி ஒன்றை வளர்த்து வருகிறாராம்.
சரி.
அதை பற்றி தான் சொல்லிக் கொண்டிருந்தார்.
அப்படியா?
ஆமா.
சுவாமி.
பார்வதி.
இந்த நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்லுவார்கள்.
சரி, சரி.
ஆனால் தாங்கள் எங்கே?
சரிதான்.
நாரத வாழ் முனிவன் சொல்லை, நாரத வாழ் முனிவன் சொல்லை
நாரத வாழ் முனிவன் சொல்லை
நம்ப வேண்டாம் சிவநாதா, சிவநாதா.
நாரத வாழ் முனிவன் சொல்லை, நாரத வாழ் முனிவன் சொல்லை
நாரத வாழ் முனிவன் சொல்லை
நம்பிக்கையில் கொள்ள வேண்டாம் சிவநாதா.
மாலையிட்டு கூட்டி வந்தேன்.
சொல்லம்மா சொல்லு, எடுத்து சொல்லு.
மருத்துவரே நாள் போகவில்லை.
ஆமா சொல்லு.
அப்படி சொல்லு.